Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் Chia seeds, சியா விதைகளின் health benefits, நன்மைகள் என்னென்ன, சியா சீட்ஸுக்குள்ள பூர்வீகம் எங்கிருந்து நம்ம நாட்டுக்கு வந்திருக்குது, ப்ளஸ் இந்த சியா சீட்ஸ்ல உள்ள நியூட்ரிஷனல் ஃபேக்ட்ஸ், என்னென்ன சத்துக்கள், விட்டமின்ஸ், மினரல்ஸ், மற்ற macro nutrients and micro nutrients என்னதெல்லாம் வந்து இந்த சியா சீட்ஸ்ல வந்து இருக்குது. Okay friends, now let's enter into the video. Chia விதைகள் என்றால் என்ன? இந்த சியா விதைகள் என்பது சியா பிளான்ட்ல இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு கருப்பான இல்ல ஒரு பிரவுன் கலர்ல உள்ள ஒரு சிறிய விதை. இந்த சிறிய விதை வந்து ஃபிளாட்டா, அந்த அதனுடைய கலர் வந்து சில நேரம் வந்து white or brown or black colour, மூணு கலர்ல வந்து இந்த சியா விதைகள் வந்து கிடைக்கும் நமக்கு. இதனுடைய டெக்ஸ்சரை பார்த்தோங்கன்னா நல்ல ஷைனிங்கா ஸ்மூத்தா இருக்கும். ஷேப் வந்து ஃபிளாட் அண்ட் ஓவல் ஷேப். இந்த சியா சீடை வந்து நம்ம வந்து எப்படி வந்து உணவாக வந்து எடுத்துக்கலாம்னா, ஒன்று வந்து நம்ம வந்து ஜூஸாக குடிக்கலாம். எப்படின்னா 1 or 2 table spoon எடுத்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணி அப்படியே பிளெயின் வாட்டராகவும் நம்ம வந்து குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக வந்து lemon or honey or both lemon and honey. அந்த லெமன் அண்ட் ஹனி வந்து எதுக்காக வந்து ஆட் பண்றோம்னா அது ஒரு நமக்கு ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். அதுக்காக வந்து இந்த லெமன் ஆர் ஹனியை வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா இருக்கும். இந்த சியா சீடு வாட்டர் மட்டும் இல்லாம இந்த சியா சீடை வந்து நம்ம பொரிட்ஜி, அதாவது வந்து கஞ்சி காய்க்கும் போது அதுல வந்து நம்ம வந்து மேலே அப்படி தூவி யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா வந்து புட்டிங் ப்ரிப்பேர் பண்ணும் போதும் குக் பண்ணும் போதும் யூஸ் பண்ணலாம். எனி பேக்கிங் ஐட்டம்ஸ், ஏதாவது வந்து பிரெட் பேக் பண்ணாலும் அது மேலே வந்து சியா சீடை வந்து தூவிக்கலாம். இது இல்லாம வந்து சாலட் ஆர் யோகட், இது எல்லாத்துலயுமே வந்து சியா சீடை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். மக்கள் இதை வந்து முட்டைக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்டா நினைக்கிறாங்க. ஏன்னு பார்த்தோம்னா இதை நம்ம வந்து தண்ணியில ஊற வைக்கும் போது அந்த வாட்டரை அப்சர்வ் பண்ணி ஒரு ஜெல் ஸ்ட்ரக்சர்ல நல்லா தண்ணியெல்லாம் உறிஞ்சி நல்லா போவிட்டு வந்துடும். சியா விதைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட், தாதுக்கள், நார்ச்சத்து மற்றும் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் மிகவும் நிறைந்துள்ளன. சியா விதைகள் சிறியதாக இருந்தாலும் பல ஆரோக்கிய நன்மைகளையும் ஊட்டச்சத்துக்களையும் கொண்டுள்ளது. பழங்காலத்தில் அழகு சாதனங்கள், மத சடங்குகள் மற்றும் மருத்துவ காரணங்களுக்காக சியா விதைகளை பயன்படுத்தினர். இன்றளவும் சியா விதைகள் மிகவும் பிரபலமாக உள்ளன. இதை கொண்டு பல்வேறு விதமான ரெசிபிகளையும் செய்யலாம். சியா விதைகள் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உதவுவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. 2010 மற்றும் 13ஆம் ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட ஆராய்ச்சிகளின்படி வெறும் பிரெட் சாப்பிடுறவர்களை விட பிரெட் உடன் சியா விதைகளை சேர்த்து சாப்பிட்ட ஆரோக்கியமான பெரியவர்களின் சர்க்கரை அளவுகள், blood sugar level after food, குறைவாகவே காணப்பட்டன. சியா விதைகளில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் மிக அதிக அளவில் உள்ளதால் இது இதய ஆரோக்கியத்தை பராமரிக்கவும், எலும்புகளை உறுதியாக வைத்திருக்கவும் மற்றும் சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைத்திருக்கவும் உதவுகின்றன.
சியா விதைகளை அன்றாட உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் நம்முடைய உடல் எடை வந்து மிகவும் குறைகிறது. அதாவது வந்து வெயிட் லாஸ் யாரெல்லாம் வந்து ஆகணும்னு நினைக்கிறோமோ அவங்க வந்து சியா சீட்ஸை வந்து எடுத்துட்டோம்னா அவங்களுடைய உடல் எடை வந்து படிப்படியாக குறையும். It helps weight loss. 28 gram chia விதைகளில் கிட்டத்தட்ட 10 கிராம் நார்ச்சத்து, டயட்ரி ஃபைபர் இருக்குது. அதன் எடைக்கு 35% நிகருள்ள நார்ச்சத்துக்களை கொண்டுள்ளது. நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடுவது அதிகப்படியான எடை மற்றும் உடல் பருமனை தடுக்க உதவுகிறது. சியா விதைகளில் உள்ள புரோதம் புரோட்டீன் பசி மற்றும் உணவு உட்கொள்வதை குறைக்க உதவுகிறது. சியா விதைகளில் கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் மெக்னீசியம் உட்பட எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு உதவும் பல விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் நிறைந்துள்ளன. சியா விதைகளை வந்து நம்ம வந்து ரெகுலரா நம்ம வந்து உணவு மூலமா எடுத்துக்கிடும் போது அது நம்மளுடைய எல்டிஎல் பேட் கொலஸ்ட்ரால் லெவல்ல வந்து குறைக்க உதவுகிறது. அதே மாதிரி ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால அது வந்து நமக்கு வந்து கேன்சர் நோய் வருவதை தடுக்கிறது. It has anti inflammatory properties, it has anti microbial properties, antioxidant properties இருக்குது. It also improves the intestinal and gut health. Chia விதைகளை நம்ம வந்து ரெகுலரா சாப்பிட்டோம்னா நம்மளுடைய பிபி நல்லா கண்ட்ரோலா இருப்பதோடு மட்டுமல்லாமல் இது வந்து நமக்கு வந்து குரோனிக் டிசீஸ் இருந்தாலும் அதுல இருந்து நம்மளை வந்து பாதுகாத்துக் கொள்கிறது. இந்த சியா சீட்ஸ்ல நியூட்ரிஷனல் ஃபேக்ட்ஸ் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு அவுன்ஸ், அதாவது 28 கிராம் அப்ராக்சிமேட்டா எடுத்தோம்னா அதுல வந்து 138 கலோரிஸ் நமக்கு வந்து கிடைக்கும். பை வெயிட் நம்ம வந்து பார்த்தோம்னா 6% ஆஃப் வாட்டர் மாய்ஸ்சர் இருக்குது, 42% carbohydrates, of which 82% is dietary fiber and 31% fat and 17% protein. அதாவது ஒரு அவுன்ஸ்ல 28 கிராம்ல வந்து கலோரிஸ் வந்து 138, proteins 4.7 gram, carbohydrates 11.9 grams, sugar ஒண்ணுமே கிடையாது 0, fibre 9.8 grams, fat 8.7 grams. இது இந்த ஃபேட்ல வந்து சேச்சுரேட்டட் ஃபேட் வந்து 0.9 கிராம்ஸ், மோனோசாச்சுரேட்டட் ஃபேட் வந்து 0.7 gram, polysaturated fat 6.7 grams, omega 3 5 grams, omega 6 1.7 grams. Chia சீட்ல உள்ள கார்போஹைட்ரேட்டை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுல வந்து 80% ஆஃப் the carbohydrate வந்து நமக்கு வந்து ஃபைபரா கிடைக்குது. 1 ounce of chia seed, that is 28 gram of chia சீடை வந்து நம்ம எடுத்துக்கிடும் போது நமக்கு வந்து 9.75 grams of fibre கிடைக்கும். டெய்லி வேல்யூ ஆஃப் ஃபைபர் ரெக்யர்மெண்ட்டே வந்து 28 கிராம் தான் ஒரு நாளைக்கு. Chia seeds contain 85 to 93% of insoluble and 7 to 15% of soluble fiber. இந்த சியா சீட்ல உள்ள ஃபைபர்னு வந்து நமக்கு இன்னொரு முக்கிய நன்மையும் கொடுக்குது. என்னன்னா இது வந்து குடல், பெருங்குடல்ல வந்து போகும்போது பெருங்குடல்ல ஃபெர்மெண்டேஷன் நடத்து நடக்கிறதுனால அதுல வந்து அந்த ஃபெர்மெண்டேஷன் மூலமாக வந்து நமக்கு ஷார்ட் செயின் ஃபேட்டி ஆசிட்ஸ் SCFAன்னு சொல்லி ஒரு ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து ஃபார்ம் ஆகுறதுனால அது வந்து நம்மளுடைய கோலன் ஹெல்த்துக்கு வந்து ரொம்பவே வந்து நல்லது. நம்மளுடைய கோலனை வந்து ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்து நம்மளுடைய கட்டை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். அடுத்து முக்கியமான சத்து வந்து ஃபேட், கொழுப்பு சத்து. இந்த கொழுப்பு சத்தை வந்து நம்ம வந்து பார்க்கும்போது இந்த சியா விதைகள்ல வந்து ஹார்ட் ஹெல்த்தி ஃபேட், அதாவது ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து மிகவும் அதிகமாகவே வந்து இருக்குது. About 60% of the fats in chia seeds consist of the omega 3 alpha linoleic acid, while about 20% consist of omega-6 fatty acids. Chia seeds are the best known plant-based source of omega-3 fatty acids. அடுத்து நம்ம புரோட்டீன், புரதச்சத்துக்கு வந்தோம்னா chia seeds contain 5 grams of protein per ounce, அதாவது 28 கிராம்ஸ்க்கு. இப்போ இந்த சியா சீட்ஸ்ல வந்து அதிக அளவு புரோட்டீன் இருக்கிறதுனால இது வந்து நம்ம கொஞ்சமா எடுத்துக்கிட்டாலே நமக்கு வந்து அதிகமா நம்மளுடைய வயிறு நிரம்பின மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு வந்து கிடைக்கும். அதனால வந்து நம்ம வந்து அதிக அளவு வந்து சாப்பிட மாட்டோம். நம்மளுடைய உடல் எடையும் வந்து இதனால வந்து படிப்படியாக குறையும். நமக்கு வந்து பசியும் வந்து உடனே வந்து எடுக்காது. அடுத்து நம்ம விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ்ல வந்து பார்க்கும்போது ஒரு அவுன்ஸ் 28 கிராம் சியா சீட்ஸ்ல வந்து it provides significant amount of many minerals and some of the vitamins, particularly thiamine. Thiamine பார்த்தோம்னா 15% of the daily value and niacin வந்து 16% of the daily value. மினரல்ஸ்ல பார்க்கும்போது manganese 23% of the daily value. இந்த மேங்கனீஸ் வந்து நமக்கு வந்து நம்மளுடைய உடம்பு மெட்டபாலிசம் நல்லா நடக்கிறதுக்கும் நம்மளுடைய வளர்ச்சி மற்றும் growth hormone நல்லா வந்து ஒர்க் பண்றதுக்கும் ஃபங்க்ஷன் பண்றதுக்கும் வந்து உதவி செய்கிறது. அடுத்து phosphorus 20% of the daily value நமக்கு வந்து கிடைக்கும் ஒரு அவுன்ஸ் மூலமா, அதாவது 28 கிராம் சியா சீட்ல இருந்து. இந்த பாஸ்பரஸ் வந்து நம்மளுடைய போன் ஹெல்த் மற்றும் டிஷ்யூ மெயின்டெனன்ஸுக்கு வந்து ரொம்பவே வந்து உதவி செய்யும். காப்பர் பார்த்தோம்னா 29% of the daily value கிடைக்கும். இந்த காப்பர் வந்து நமக்கு நம்மளுடைய இதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் வந்து நல்லது. Selenium 29% of the daily value. இந்த செலினியம் பார்த்தோம்னா நம்மளுடைய daily activities of the body நல்லா வந்து ப்ராப்பரா இருக்கிறதுக்கு வந்து ரொம்பவே வந்து உதவி செய்யும். இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்டா இருக்கிறதுனால. அடுத்து பார்த்தோம்னா அயன் வந்து 22% of the daily value. இந்த அயன் இரும்பு சத்து வந்து நம்மளுடைய உடம்புல வந்து ஹீமோகுளோபின் அளவை வந்து கூட்டுறதுக்கும் ரத்தத்துல, அண்ட் ரத்தத்துல வந்து ரெட் பிளட் செல்ஸ் வந்து ஆக்சிஜனை வந்து நல்லபடியாக வந்து எடுத்துட்டு போறதுக்கும் உடம்பு பூராவும் இந்த இரும்பு சத்து வந்து நமக்கு வந்து உதவி செய்கிறது. பட் இதுல வந்து என்னன்னா இந்த அயன் அப்சார்ப்ஷன் வந்து சில நேரம் குறையலாம். எதனாலன்னா இந்த சியா சீட்ல உள்ள ஃபைட்டிக் ஆசிட் கண்டென்ட் வந்து இருக்கிறதுனால. அடுத்து மெக்னீசியம் வந்து 23% of the daily value. So இந்த மெக்னீசியம் வந்து நம்மளுடைய பாடி ப்ராசஸ், நம்மளுடைய regular activities of the body, இதை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்றதுக்கு ரொம்ப வந்து உதவி செய்கிறது. கால்சியம் வந்து நிறையவே இருக்குது. கால்சியம் சத்து கிடைக்கும். இந்த கால்சியம் சத்து வந்து எலும்பு மற்றும் மசில்ஸ் மற்றும் நரம்புகள் வந்து நல்லபடியா வந்து இயங்குறதுக்கு ரொம்பவே உதவி செய்யும். இந்த சியா விதைகள்ல ஃபைட்டிக் ஆசிட் என்று ஒரு அமிலம் இருக்கிறதுனால அது வந்து நம்மளுடைய ரத்தத்துல வந்து இரும்பு சத்து மற்றும் ஜிங்க் பாடி அப்சார்ப் பண்றதுக்கு கொஞ்சம் தடங்களா இருக்குது. மேலும் இந்த சியா விதையில் உள்ள குளோரோஜெனிக் ஆசிட் நம்மளுடைய இதய பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்துகிறது. இதில் உள்ள கஃபிக் ஆசிட் நம்ம உடம்புல எந்த ஒரு இன்ஃபிளமேஷன் இருந்தாலும் அதை எதிர்த்து போராடுகிறது. இந்த சியா விதைகளை வந்து நம்ம வந்து அடிக்கடி நம்ம வந்து நம்ம உணவுல எடுத்துக்கிடும் போது நமக்கு கேன்சர் வருவதை வந்து தடுக்க வல்லது. இதற்கு காரணம் வந்து இந்த சியா விதையில் உள்ள ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட், குவார்செட்டின்ங்கிற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் கெம்ஃபரால் என்ற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்கிறது. இதுவுமே வந்து கேன்சர் வருவதை வந்து தடுக்க வல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. நீங்க எந்த ஒரு டிசீஸுக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தீங்கன்னா, எந்த ஒரு ஹோம் ரெமடிஸையும் ட்ரை பண்றதுக்கு முன்னாடி உங்களுடைய மருத்துவரின் ஆலோசனை பெற்றுட்டு தான் நீங்க வந்து ஹோம் ரெமடிஸை ட்ரை பண்ணணும். நீங்களா வந்து ஜஸ்ட் லைக் that வீடியோஸை மட்டும் பார்த்துட்டு ட்ரை பண்ணக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லி நினைச்சீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் இமீடியட்டா வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். எனக்கும் வந்து உங்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய சேனலும் படிப்படியாக வளரும். Okay friends, thank you.